ஹே ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு கதையை தாங்க பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு ஷேம். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு பொண்ணு தெரியாம ஒரு ரூமுக்குள்ள நுழையிறாங்க. அந்த ரூம்ல ரெண்டு பேர் நெருங்கி இருக்காங்க. அதையும் அவங்க பாத்துறாங்க. அதுல இருந்தே அவங்க ரெண்டு பேர் மேலையும் இந்த பொண்ணுக்கு ஒரு சின்ன ஈர்ப்பு வருது. அந்த மாதிரி லைஃப் ஸ்டைலுக்கு தானும் போகணும்னு ஆசைப்படுறாங்க. இப்ப அவங்க இல்லாத நேரமா பார்த்து அந்த ரூமுக்குள்ள அவங்க ஒரு விஷயத்தை பண்ண இது மூலியமா இவங்களுக்கு வரக்கூடாத பல பிரச்சனைகள் வருது. அது என்ன விஷயம், என்ன பண்ணாங்க, என்ன பிரச்சனை? இன்னொரு பக்கம் தன்னுடைய சின்ன பொண்ண ஒரு கேவலமான பையன் ரேப் பண்ணிடுறான். அதுக்கு அந்த தாய் ஒரு பயங்கரமான டிசிஷன் எடுக்கிறாங்க. அது என்ன அப்படின்ற பல கேள்விகளோட பதில் தான் இந்த படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. வாங்க படம் பார்க்கலாம். பைதிவே நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. துர்காங்லி இவங்க பேரு ரீமா. இவங்க ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் வேலை தான் பாக்குறாங்க. ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியில இருந்து வந்திருப்பாங்க. இந்த வேலையை நம்பிதான் இவங்களுடைய வாழ்க்கையே இருக்கோங்க. ஆனாலும் ஒரு ஹோட்டலுக்குள்ள ஒரு ரூமுக்குள்ள அடைஞ்சு இதையே ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருக்கிறதுல இவங்களுக்கு ஒரு போரு. அங்க வர சின்ன பசங்க ஃபேமிலி கூட எல்லாம் சந்தோஷமா பேசி அவங்கள ரொம்ப நல்லாவும் பாத்துப்பாங்க. அப்படியான ஒரு டைம்ல தான் அங்க ஒரு ரூம் இருக்குங்க. அந்த ரூம்ல போயிட்டு ஹவுஸ் கீப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம உள்ள நுழைய அப்ப அந்த ரூம்ல இருக்கிற ஒரு பணக்காரரும் அவருடைய பிஏவோ கொஞ்சம் நெருங்கி இருக்காங்க. இவங்க தெரியாம பாத்துடுறாங்க. உள்ள இருந்து அவங்களும் கெட் அவுட் அப்படின்ற மாதிரி கத்த இவங்களும் சாரின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. இருபது நிமிஷம் வெளியவே வெயிட் பண்ணுங்க, அப்புறம் உள்ள வாங்கன்ற மாதிரி அந்த உள்ள இருக்கிற தாமஸ் என்ற பணக்காரரும் சொல்றாரு. என்னதான் இவங்க வெளியே வெயிட் பண்ணாலும் அவங்களுக்கு மனசு உள்ளதாங்க இருக்கு. அப்படி உள்ள இவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த கதவு ஓட்ட வழியா அப்படியே ரகசியமா பாக்குறாங்க. அப்ப அந்த பொண்ணுமே உள்ள இருந்து வெளியே இருந்த இந்த ஹவுஸ் கீப்பரான நம்ம ஹீரோயினை பார்க்க ஐயோ பாத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு இவங்க அங்கிருந்து ஓடி வந்துடுறாங்க. இப்ப நம்ம ரீமா ஒரு லிப்ட்ல வந்துகிட்டே இருக்கும் போதோ அதே லிப்ட்ல அந்த ரூம்ல இருந்த தாமஸ் என்ற பணக்காரர் வந்து ஏறாருங்க. ஸ்விமிங் பூல்ல இருக்கிற ஃப்ளோருக்கு போங்க அப்படின்ற மாதிரியே சொல்றாரு. இவங்களுக்கு அந்த ரூம்ல இந்த தாமஸ் இருந்ததுதான் ஞாபகத்துக்கு வருதுங்க. வெக்கப்பட்டுக்கிட்டே அவரையும் அவர் கேட்ட இடத்துல இறக்கி விட்டுட்டு இப்ப தாமஸ் உடைய ரூம் ஃப்ரீயா இருக்கிறதுனால கிளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கும் போறாங்க. இப்படி அந்த ரூமையும் ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சு கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்க அப்பதான் அங்க பெட் பெட்ஷீட் எல்லாமே கசங்கி இருக்கிறதையும் பாக்குறாங்க. அவங்களுக்கு அந்த இடத்துல ரொம்ப ரொமான்டிக்கா ஃபீல் ஆகுதுங்க. இப்படியும் ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, இப்படியும் இவங்க நெருங்கிலாம் இருப்பாங்கல்ல, நம்ம அதை துடைக்கிற வேலையை மட்டும் தான் பார்க்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கமும் உள்ள வருது. இப்படிலாம் நம்மளால இருந்துட முடியாதா, இந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போட்டுற முடியாதா, இப்படி காசை நம்ம கண்ணா பின்னான்னு செலவு பண்ணிட முடியாதான்ற மாதிரி அவங்களுக்குள்ள பல யோசனைகள். இப்ப அந்த ரூம்ல அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்றத தன்னோட கண்ணால பாக்குற மாதிரி ஜஸ்ட் ஃபீல் மட்டும் தான் பண்றாங்க. ஆனா எல்லாமே அவங்க கற்பனை தான். அப்பதான் தாமஸ் உடைய போனையும் அதே ரூம்ல விட்டுட்டு போயிருக்காருங்க. அதுல அவங்க ஒய்ஃப் மெசேஜ் பண்ணிருக்காங்க. அப்பதான் இந்த தாமஸ் அஃபேர் வச்சிருக்காரு போல, அவங்க பிஏ கூட தான் ஒன்னா இருந்திருக்காரு போலன்ற மாதிரி இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதையும் பார்த்து வச்சுட்டு லிஃப்ட்ல ஒரு சோஃபால இருந்து ஒரு பிளாக் கலர்ல ட்ரெஸ் எடுக்கிறாங்க. அட்லீஸ்ட் நம்மளால இந்த மாதிரியான ஒரு லைஃபை தான் வாழ முடியாது, ஆனா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்க முடியுமேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாத்ரூம்ல போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸையும் போட்டு பார்க்க இவங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்குங்க.
அந்த நேரத்துல தாங்க திடீர்னு அந்த ரூமுக்கு நம்ம தாமஸ் வராரு. இவங்களுக்கு அங்க ஒண்ணுமே புரியல. ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு அறக்க பறக்க அந்த ட்ரெஸ்ஸையும் கலட்டுறாங்க. அவங்களோட யூனிஃபார்மையும் போட்டுக்கிட்டு sorry sir sorry sir manager கிட்ட சொல்லாதீங்க சார், சாரி சார் அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. தாமஸ் மூஞ்ச சுளிக்கிறாரு. இந்த மாதிரி ஆளுங்க என் ரூமுக்கே வரக்கூடாது, ட்ரெஸ்ஸையே போட்டு பாக்குறியா, அந்த ட்ரெஸ்ஸை நீயே எடுத்துட்டு போயிடு அப்படின்ற மாதிரி அந்த ட்ரெஸ்ஸை நம்ம ஹீரோயின் கிட்டயே கொடுத்து அனுப்புறாரு. இப்ப நம்ம ஹீரோயினோட மேனேஜர் வந்து ஹீரோயின் ரீமாவை பயங்கரமா திட்டுறாங்க. ஆமாங்க, அந்த தாமஸ் மேனேஜர் கிட்ட சொல்லிட்டாங்க போல. நம்ம ரீமா எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனா உங்க மேனேஜர் இருக்கிற முடிவு என்னவோ, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நீங்க வேலை பார்க்கலாம், அதுக்கப்புறம் பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு நீ எங்க இருந்து வந்தியோ அங்கேயே கிளம்பிடு அப்படின்ற மாதிரியே சொல்றாரு. சார், என்னோட லைஃபே இந்த வேலையை நம்பிதான் சார் இருக்கு, சாரி சார், இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன் சார், தெரியாம பண்ணிட்டேன் சார்ன்ற மாதிரி எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனா உங்க மேனேஜர் கொஞ்சம் கூட கருணை காட்டாம வேலையை விட்டு போயே ஆகணும்னு சொல்றாரு. கொஞ்ச நேரத்திலேயே ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுக்கிட்டு இருந்த இந்த தாமஸ் கிட்டயே வந்து சாரி சார், தெரியாம இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அப்படி பண்ண அந்த பொண்ணை வேலையை விட்டு அனுப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல தாமஸும் வெரி குட், அந்த பொண்ணை பார்த்தாலே ரொம்ப கேவலமா இருக்கா, கண்டிப்பா சேரியில இருந்துதான் வந்திருப்பா, அவளா எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும், அவளுக்கு இந்த மாதிரி வேலையே ரொம்ப ஓவர் தான், அவ அங்க இருந்து வந்துட்டு எப்படி எங்க கூட எல்லாம் சமமா இந்த ஹோட்டல்ல இருக்க முடியும், கிளீன் பண்ண முடியும், கிளீன் பண்றதுக்கு கூட அருகதை இருக்குன்ற மாதிரி பல வார்த்தைகள் பேசுறாரு. இதை எல்லாமே ஒரு ஓரத்துல இருந்து நம்ம ரீமாவும் கேக்குறாங்க. என்ன இந்த ஆளு எவ்வளவு கேவலமா பேசுறான்னு சொல்லி அவங்களுக்குள்ள பயங்கர கோவம் வருதுங்க. அந்த மேனேஜரும் இந்த தாமஸ கூல் பண்ற விதமா உங்களுக்கு ஸ்பாக்கு ஃப்ரீயான ஒரு டோக்கன் கொடுக்குறேன்னு சொல்லி அதெல்லாம் கொடுத்து விடுறாருங்க. ரீமா அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து கதறி அழுகுறாங்க. அங்க ஒரு ஆன்டி இருக்காங்க. என்னமா ஆச்சுன்னு கேட்கும் போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல, நம்மளாம் அதை யோசிக்கலாமாமா, அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு கிளம்பிடணும்ல, நீ எதுக்குமா இப்படி எல்லாம் பண்ண, இப்ப வேலை போயிடுச்சு, என்னமா பண்ண போறன்ற மாதிரி அவங்களும் ஒரு பங்குக்கு அட்வைஸ்ன்ற பேர்ல சில வார்த்தைகள்லாம் சொல்லிட்டு போறாங்க. ஆனா நம்ம ரீமா அந்த தாமஸ் சொன்ன வார்த்தைகளை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு பயங்கரமா காண்டாகுதுங்க. எப்படியோ இந்த வேலை நம்மளை விட்டு போக போது, போறதுக்குள்ள இது எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியே நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு பக்காவான பிளானையும் போடுறாங்க. அப்படி தாமஸ் ரூம்ல இருந்து வெளியே போன நேரமா பார்த்து தாமஸ் பண்ற எல்லா விஷயத்தையும் உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. தாமஸ் இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்து தங்கி இருக்கிறதே அவருக்கு ஒரு பயங்கரமான கான்பிடன்ஸ் இருக்குங்க. வெளிநாட்டுக்காரங்க கூட ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க. அது இன்னும் ஒன் ஹவர்ல நடக்க போகுதுங்க. அந்த சமயத்துல தான் நம்ம ஹீரோயின் தாமஸ் இல்லாத நேரமா பார்த்து அவரோட ரூமுக்கு போறாங்க. முதல்ல அவருடைய துணி எல்லாத்தையும் எடுத்து நனைக்கிறாங்க. இப்ப அவர் போட்டுக்கிறதுக்குன்னு துணி இல்லைங்க. அவரோட கோட் ஷூட் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கோட் ஷூட்லயும் ஒரு நீலக்கர கரைய சொட்ட விடுறாங்க. அவரோட லேப்டாப்லயும் தண்ணியை தெளிச்சு ஒர்க் பண்ண முடியாத அளவுக்கு பண்றாங்க. இப்ப அவர் குடிக்கிற ஜூஸ்லயும் ஒரு மயக்க மாத்திரைய கலக்குறாங்க. வாஷ் பேஷன் பக்கத்துல ஒரு கண்ணாடியையும் உடைக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல போன் வருதுங்க. அதையும் அட்டன் பண்ணா நம்ம தாமஸோட மனைவி தான் பேசுறாங்க. நான் இன்னும் ஒரு மணி நேரத்துல ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவேன், ஒழுங்கா ஏர்போர்ட்டுக்கு டிரைவரை அனுப்புங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்ல, ஆல்ரெடி இந்த ஆளு பிஏ கூட அஃபேர் வச்சிருக்கான், இந்த நேரத்துல அவங்க மனைவி வராங்க அப்படின்னா இவன் கையும் களவுமா மாட்டிப்பான்னு சொல்லிட்டு கீழே ரிசப்ஷனுக்கு வந்து பத்து இருபதுக்கு ஏர்போர்ட்டுக்கு டிரைவரை அனுப்பி ரூம் நம்பர் ஒன் ஃபார்ட்டி எயிட்ல இருக்கிற தாமஸுடைய ஒய்ஃபை கூட்டிட்டு வரணும் அப்படின்ற மாதிரியே இன்ஃபார்ம் பண்றாங்க. இப்ப தாமஸுக்கும் டைம் ஆகுதுங்க. அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஃபாரின் ஆபீசர்ஸ்லாம் அந்த கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்றதுக்காக வந்திருக்காங்க. இவர் அவரோட ப்ராஜெக்ட் அங்க சொன்னாதான் அது ஒரு கோடிக்கணக்கான பிசினஸ் டீலுங்க.
அது ஒர்க் அவுட் ஆகும். இப்போ உள்ள வந்த உடனே வேக வேகமா ஒரு லேப்டாப்பை ஆன் பண்ண லேப்டாப்போ ஆன் ஆகல. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வேற ஒரு ட்ரெஸ் போடலான்னு பார்த்தா எல்லா ட்ரெஸ்ஸும் அங்க நனைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் அந்த ஃபாரின் கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த கான்ஃபரன்ஸ் ரூம்லயே உட்காந்துட்டு இருக்க தாமஸோடைய பிஏவும் அவங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு இன்னும் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, தாமஸ் வந்துருவாருன்ற மாதிரியே சமாளிக்க அவங்க வேற ரொம்ப ஷார்ப்பா டைமிங் எல்லாம் நோட் பண்ணுவாங்க. என்ன லேட் ஆகிட்டே இருக்கு, இன்னும் வரலையேன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தாமஸ் வேற பாத்ரூமுக்கு போகும்போது அந்த இடத்துல வலிக்கு விழுந்து மூக்கெல்லாம் வேற உடச்சிக்கிறாருங்க. கீழ இருக்கிற கண்ணாடி பீஸ் வேற அவர் கால்ல குத்துது. உடனே ரிசப்ஷனுக்கு கால் பண்ணி அந்த மேனேஜரையும் கண்டபடி திட்டிட்டு உடனே ரூமுக்கு வா, எந்த எக்ஸ்பிளனேஷனையும் கொடுக்காத, நீ வரல உன்னை சாவடிச்சிருவேன்ற மாதிரியே சொல்றாரு. இப்ப அவரோட கோட்ல கரையே இருந்தாலும் அந்த கரையை கக்கூஸ்ல இருக்கிற தண்ணியை வச்சு எப்படியோ கிளீன் பண்ணி கோட்டையும் போட்டுட்டு பேண்ட்டையும் போடுறாருங்க. ஆனா பேண்ட்ல ஒரு காலை யாரோ வெட்டியிருக்காங்க. இவர் செம்ம டென்ஷன் ஆகுறாரு. அந்த நேரத்துல இந்த மேனேஜர் ஒரு கேக்கை எடுத்துக்கிட்டு நம்ம தாமஸ கூல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ள வர கேக்கு கேக் ரொம்ப முக்கியமா, குடிக்க தண்ணி கூட இங்க இல்ல, ஷவர்ல கூட தண்ணி வரல, கக்கூஸ் தண்ணியை எடுத்து கிளீன் பண்ணிருக்கேன். என்னடா இது, என்ன ஹோட்டல் இது, கீழே எனக்கு மீட்டிங் இருக்கியா, உன் பேண்ட்டை கலட்டு அப்படின்ற மாதிரியே சொல்றாரு. அங்க மேனேஜருக்கு ஒண்ணும் புரியல. பேண்ட்டை கலட்டுறியா இல்லையான்ற மாதிரியே மிரட்டுறாரு. இங்க தாமஸுடைய பிஏஓ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த கிளைண்ட் கிட்ட இருந்து தாமஸை கூப்பிடுறதுக்கு ஓடி வராங்க. இங்க நம்ம தாமஸ் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் அந்த பேண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு வராரு. ஆனா அதுக்குள்ள அங்க இருக்கிற எல்லா கிளைண்ட்ஸும் போயிடுறாங்க. இப்ப ரூமுக்கு வந்து பாக்குற பிஏஓ அங்க அந்த மேனேஜர் வெறும் டவலை மட்டும் கட்டிட்டு இருக்கிறத பார்த்து தாமஸும் இந்த மேனேஜரும் ஒருவேளை அப்படி இருப்பாங்களோன்ற மாதிரி சந்தேகப்படுறாங்க. இன்னொரு பக்கம் தாமஸும் ரொம்ப டென்ஷன் ஆகுறாருங்க. அவர் வேற மயக்க மருந்து போட்ட ஜூஸை குடிச்சிருப்பார்ல, அதுல மயங்கின நிலைமையில ரூமுக்கும் வராரு. என்ன தாமஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பிஏவும் கத்த இவருக்கு பேச்சு கூட அங்க வரமாட்டேங்குதுங்க. என்னோட கோடிக்கணக்கான ப்ராஜெக்ட் போயிடுச்சு, எல்லாமே இந்த ஹோட்டலுக்கு வந்ததுனால தான், இங்க இருந்ததுனால தான்ற மாதிரி பயங்கரமா கத்துறாரு. இப்ப அவங்க பிஏ தான் பக்கத்துல இருந்து சமாதானப்படுத்துறாங்க. ஒண்ணும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குன்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தாமஸுக்கு வாமிட் வேற வருதுங்க. தெரியாம அவங்க பிஏவோட ட்ரெஸ்லயே வாமிட் எடுக்க, ஐயோ தாமஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்களும் மேல இருக்கிற டாப்பை கழட்டிட்டு அவரோட வாமிட்டை கண்ட்ரோல் பண்ண அந்த நேரம் பார்த்து நம்ம தாமஸோட மனைவி அந்த ரூமுக்குள்ள வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் இந்த கோலத்துல பார்த்து அவங்க மனைவியும் அட பாவி, இதுக்காக தான் இங்க வர வேணாம்னு சொன்னியா, எவ்வளவு நாளா நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி பயங்கரமா கோவப்படுறாங்க. அவங்க புருஷனை அங்கேயே அடிக்கிறாங்க. அங்க ஒரு போராட்ட களமாவே மாறுதுங்க. இதுக்கு மேல உங்க கூட குடும்பமே நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மனைவியும் அங்க இருந்து கோச்சிக்கிட்டு போறாங்க. பின்னாடியே நம்ம தாமஸோட பிஏஓ இங்க தப்பா நினைக்காதீங்க, இங்க நடக்கிறதே வேறன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே ஓட இங்க நம்ம தாமஸ் மயக்கமடைஞ்ச நிலையில அந்த இடத்துலயே மயங்கி விழ, அப்பதாங்க நம்ம தாமஸ் அங்கிருந்து எடுத்துட்டு போக சொன்ன அந்த கருப்பு கலர் ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கிட்டு நம்ம ஹீரோயின் அந்த ரூமுக்குள்ள நுழையறாங்க. தாமஸ் பக்கத்துல உக்காந்துக்கிட்டு சும்மா கம்பீரமா தம்ம அடிச்சுட்டு இப்ப அந்த ரூமை முழுக்க கிளீன் பண்றாங்க. கவலைப்படாத, மயக்க மருந்து தான் கொடுத்தேன், நீ ஒன்னும் சாக மாட்ட. ஆனா என்ன ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி ரொம்ப கேவலமா பேசினல, அதுக்காக தான் இப்படி பண்ண அப்படின்னு அவங்களுக்கு இந்த தாமஸ் என்ன பண்ணாங்களோ அதுக்கு பதிலடியா தாமஸ் நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு நம்ம ஹீரோயின் அங்க கொடுத்திருக்காங்க. தாமஸ் தண்ணி தண்ணின்னு சொல்லி அங்க கத்திக்கிட்டே இருக்க, இந்த ஃபயர் ஆச்சுன்னா மேலே இருந்து தண்ணி வரும் பாத்தீங்களா, எல்லா ஹோட்டல்லையும் செட் பண்ணியிருப்பாங்க. அதுல எடுத்து ஒரு தம்மையும் வச்சுட்டு இப்ப நான் இந்த வேலையை விட்டு போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அங்க இருந்து கம்பீரமா வெளியே வர எல்லாரும் ஃபயர் ஆயிடுச்சு போலன்னு சொல்லி பக்கத்து ரூம்ல இருக்க பணக்காரங்க எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓட இவங்க அதுலயே ரொம்ப கேஷுவலா நடக்கிறாங்க.
ஒரு கட்டத்துல அவங்க போட்டுட்டு இருந்த யூனிஃபார்மையும் கழட்டி போட்டுட்டு இன்னும் கம்பீரமா நடந்து போறாங்க. இப்படியே இந்த கதையை முடிக்கிறாங்க. ஸோ இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப ரெண்டாவதா இன்னொரு வித்தியாசமான கதைக்கு போவோம். இந்த கதையோட பேரு வான்மகள். ஒரு அழகான குடும்பத்தை காமிக்கிறாங்க. அந்த குடும்பத்துல மதி அப்படின்ற ஒரு ஒய்ஃபும் சத்யா அப்படின்ற ஒரு ஹஸ்பண்டுக்கும் மூணு பசங்க, ரெண்டு பெண் குழந்தைகள். அந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் ஒரு அண்ணன். சத்யா ஒரு பொறுப்புள்ள அப்பாவா தன்னோட மூணு குழந்தைகளையும் பார்த்துப்பாரு. நம்ம மதி இருக்காங்கல்ல, அவங்க வழக்கமா வீட்டுல இருக்கிற இந்த அம்மாக்கள் மாதிரி ஒரு பெண் குழந்தைனா இப்படிதான் வளரணும், அதுக்குன்னு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குன்னு சொல்லிதான் வயசுக்கு வராத தன்னோட ரெண்டு பெண் குழந்தைகளையும் அவங்க வளர்க்குறாங்க. இப்ப இவங்க குடும்பமா குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு இருக்காங்க. இவங்க எப்ப அந்த கோயிலுக்கு போனாலும் அந்த இடத்துல நம்ம சத்யா இருக்காருல, அவருடைய செல்ல பொண்ணான பொண்ணு தாயை தூக்கிக்கிட்டு அங்க இருக்கிற ஒரு மலை உச்சிக்கு போயிட்டு அப்படியே சுத்தி காமிப்பாருங்க. அதுல அவங்க அப்படியே பறக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருப்பாங்க. அந்த வீட்டுக்கே இந்த பொண்ணு தாயி இந்த குழந்தை இருக்கா பாத்தீங்களா, அவங்க தாங்க செல்ல புள்ளையே. இப்ப வீட்டுக்கும் வராங்க. இந்த சின்ன பொண்ணு பொண்ணு தாயும் அவங்க அக்கா வைதேகியும் ஒரு பரதநாட்டியம் கிளாஸுக்கு போவாங்க. இவங்க ரெண்டு பேரையும் அந்த கிளாஸ்ல விட்டுட்டு கூட்டிட்டு வர்றது இவங்க அண்ணன் தாங்க. ஒரு நாள் கூட அப்படி கூட்டிட்டு வராம விட்டதில்ல. கரெக்ட் டைமுக்கு வந்து எப்பவுமே கூப்பிட்டுப்பாரு. அப்படி ஒரு நாள் அந்த கிளாஸ்ல இருக்கும் போதோ பெரிய பொண்ணு வைதேகி திடீர்னு வயசுக்கு வராங்க. குடும்பத்துல இருக்க எல்லாரும் சந்தோஷப்பட்டு அதுக்காக ஃபங்க்ஷன்லாம் பண்ணி அந்த ராத்திரி வைதேகி கிட்டையும் அவங்க அம்மா மதி, இதுக்கப்புறம் நீ ஒரு பெண்ணா மாறிட்ட, நீ ஒரு பொம்பளையா இதுக்கப்புறம் நடந்துக்கணும், நீ சின்ன பொண்ணு இல்ல, உன்னோட உடம்பு கோயில் மாறி, அது உனக்கு மட்டும்தான் சொந்தம், அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு பல விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. அப்படியான ஒரு டைம்ல தாங்க அக்கா வயசுக்கு வந்ததுனால பரதநாட்டியம் கிளாஸ் நம்ம பொண்ணு தாய் மட்டும் தனியா போறாங்க. நைட் அவங்க அண்ணனும் போன் பண்ணி கூப்பிட்டதுனால கிளாஸ் முடிச்சிட்டு கீழே வர, ஆனா கீழே அவங்க அண்ணன் இல்லைங்க, யாருமே இல்ல. அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே போனா அந்த இடத்துல ஒரு வேன் வந்து நிக்குது. உள்ள சில ரவுடி பசங்களா வந்து அந்த குழந்தை பொண்ணு தாயை அங்க கடத்திக்கிட்டு போறாங்க. இப்போ அவங்களோட இடத்துக்கும் கடத்திட்டு போயிட்டா அந்த இடத்துல ஒரு மோசமான நபரை காமிக்கிறாங்க. டேய், வயசுக்கு வந்த பொண்ணை கடத்திட்டு வர சொன்னா ஏன்னா வயசுக்கு வராம அவ தங்கச்சியை கடத்திட்டு வந்தீங்க? தங்கச்சியை தூக்குனதுக்கு பேசாம அவங்க அம்மாவை தூக்குனா கூட அவங்க சூப்பரா இருப்பாங்க இந்த வயசுலயும், அதை விட்டு இப்படி சொதப்பிட்டீங்கடா அப்படின்னு பயங்கரமா கத்துறாரு. அப்ப வயசுக்கு வராத சின்ன பொண்ணு தானே, வீட்டுல விட்டுடலாமான்ற மாதிரி கூட இருக்கிற நபர்களும் கேட்க, ஆனா அந்த மோசமான நபர் பரவாயில்ல கடத்திட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம ரொம்ப கொடூரமாவே நம்ம பொண்ணு தாயை கற்பழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நேரமாச்சு, இன்னும் பொண்ணு வரலையேன்னு சொல்லிட்டு இந்த பரதநாட்டிய கிளாஸுக்கு வந்து கேக்குறாங்க. பொண்ணு கிளாஸ்லயோ இல்ல. இப்போ அவங்க அப்பா அம்மா எல்லாம் துடிச்சு போறாங்க. அண்ணனும் அப்பா எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு, என்னோட போனை காணும்பா, ஆனா என்னோட போன்ல இருந்துதான் யாரோ கால் பண்ணி பொண்ணு தாயை கிளாஸ்ல இருந்து கீழே வர சொல்லிருக்காங்க, எனக்கு இது எல்லாமே பார்த்தா ஏதோ பிளான் மாதிரி இருக்குப்பான்ற மாதிரி ரொம்ப பதற. அப்பதான் அந்த இடத்துக்கு நம்ம பொண்ணு தாயி அப்படியே ரொம்ப உடஞ்சு போய் நடந்து வரத பாக்குறாங்க. அம்மா பொண்ணு தாயி என்னமா ஆச்சுன்னு சொல்லி இப்ப அவங்க அம்மா அப்பாவும் வந்து அந்த குழந்தை கிட்ட கேட்க அவங்களால பதில் கூட சொல்ல முடியாம அங்க நிக்க ஏதோ ஆயிடுச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வீட்டுக்கும் தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க. அப்பதான் நம்ம பொண்ணு தாயி கற்பழிக்கப்பட்டிருக்காங்கன்ற மாதிரியும் தெரிய வருது. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா மானமே போயிடும், வெளியே தெரியக்கூடாதுன்ற மாதிரியும் நம்ம மதி முடிவு பண்றாங்க. எல்லா கதவையும் மூட சொல்றாங்க. தன்னோட பொண்ணையும் கூட்டிட்டு போயிட்டு குளிப்பாட்டுறாங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி குடும்பத்துல இருக்க ஒருத்தருக்கும் ஒண்ணும் விளங்கல. அப்பா சத்யாவும் போலீஸுக்கு போலான்னு சொன்னாலும் ஆனா நம்ம மதி போலீஸ்லாம் வேணாங்க, அப்படி போனா மானம் போயிடும்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. சம்பவம் நடந்ததுல இருந்து நம்ம சத்யா இருக்கார்ல அப்பா, அவர் கூட நம்ம பொண்ணு தாய் கிட்ட சரியா பேச மாட்டாருங்க, மூஞ்சி கொடுத்து கூட. பொண்ணு தாயையும் ஸ்கூலுக்கு அனுப்ப வேணாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வாரம் வீட்லயே வச்சிருக்காங்க. நம்ம மதி தான் பாத்துக்கிறாங்க. ஆனாலும் மதியால நிம்மதியா இருக்க முடியலைங்க. தன்னோட பொண்ணு திரும்ப திரும்ப குளிப்பாட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்ப அக்கம் பக்கத்துல இருக்கிற இந்த உமன் அசோசியேஷன்ல இருந்துதான் இவங்க வீட்டுக்கு வந்து என்னம்மா அக்கம் பக்கத்துல உங்க பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி பேசிக்கிறாங்கன்ற மாதிரி கேட்க, அப்படிலாம் ஒன்னும் ஆகலையே, அன்னைக்கு ஏதோ ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு வெளியே போயிட்டா போல இருக்கு, திரும்ப வந்துட்டான்ற மாதிரி இவங்க சமாளிச்சாலும் அவங்க அதுதான் ஆயிருக்குன்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் சொல்ல இப்போ அவங்களையும் மூஞ்ச காட்டி வெளியே அனுப்புறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணனும் இந்த விஷயத்துல இருந்தும் இந்த வழியில இருந்தும் எப்படி வெளியே வருதுன்னு தெரியாம தன்னோட நண்பன் கிட்ட சொல்லி என் தங்கச்சிக்கு இப்படிலாம் நடந்துருச்சு, போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்க முடியலன்னு சொல்லி கதறி அழுகுறாருங்க. பொண்ணு தாயி இப்ப வீட்டுல தான் இருக்காங்க. அப்படி அவங்க அப்பாவும் வேலைக்கு போயிட்டு வர அப்பான்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்க, ஆனா அப்பா முகத்துல சிரிப்பில்ல, எதையோ பறி கொடுத்த மாதிரி தான் அப்பாவும் இருக்காரு. நினைச்சு பாருங்க, அந்த குழந்தை இப்படி இருக்கும் போது வீட்டுல இருக்க எல்லாருமே இப்படி இருந்தா அந்த குழந்தைக்கு பயந்தானுங்க வரும். ஒரு கட்டத்துல இவங்களோட பெரிய பையனும் இந்த விஷயத்தை யாரு பண்ணான்னு கண்டுபிடிச்சிட்டேன், என்னோட காலேஜ் சீனியர்ஸ் தான், அவனோட பேக்கை செக் பண்ணும் போதும் அவன் பேக்ல என் போன் இருந்திருக்கு, என் போனை எடுத்து தங்கச்சிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கீழே வர வச்சு இதை பண்ணிருக்கானுங்க, இப்பவே இந்த விஷயத்த போலீஸ்ல சொல்லுவோன்ற மாதிரி அவங்க அப்பா அம்மா கிட்டயே சொல்ல, ஆனா நம்ம மதி கண்டிப்பா சொல்லக்கூடாது, இதை இப்படியே விட்டுடலாம், தயவு செஞ்சு இதை கலர வேண்டாம், உன்னுடைய ஃபியூச்சர்னு சொல்லி மறுபடியும் பயப்படுறாங்க. இப்ப குடும்பமா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா எல்லாமே சரியாயிடும்னு அப்பா சத்யாவும் சொல்ல, மதியம் குழந்தைகளை கூப்பிட்டுக்கிட்டு வேண்டா வெறுப்பாதான் வராங்க. இன்னொரு பக்கம் என்னதான் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியலனாலும் நம்ம அண்ணங்காரன் இருக்காருல, அவரு தங்கச்சி எப்படி பண்ணவன ஒரு வேன்லயே வச்சு கடத்துறாருங்க. அப்படி கடத்தி அவனை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. இன்னொரு பக்கம் வழக்கம் போல குலதெய்வ கோயிலுக்கு கூட்டு வந்து சின்ன பொண்ணு பொண்ணு தாயையும் அவங்க அப்பா சத்யாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் உன்கிட்ட இது மாதிரி பேசாம அமைதியா இருந்திருக்க கூடாது, சாரி பொண்ணு தாயி, எதை நினைச்சு கவலைப்படாத, இதுக்கப்புறம் உனக்கு எல்லாமாவே அப்பா இருப்பேன், நீ உயரமா பறக்கணும், இதுல இருந்து ரொம்ப உயரத்துக்கு வானத்துக்கே போய் சேரணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. எப்பவும் போல தன்னோட பொண்ணையும் அந்த மலை உச்சிக்கு கூட்டு போயிட்டு ஜாலியா சுத்திட்டு இறக்கி விடுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம பொண்ணு தாயை இப்படி பண்ணவன அவங்க அண்ணன் அடிச்சிருப்பார்ல, அப்படி அடிச்சு அவருடைய கீழ்ப்பகுதியையும் வெட்டி போட்டுறாருங்க. இங்க பொண்ணு தாய் கிட்ட பேசிட்டு அவங்க அப்பா போகையில நம்ம மதி பொண்ணு தாய் பக்கத்துல வராங்க. அவங்களுக்குள்ள ஒரு பொண்ணுடைய உடம்பு கோயில் மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட மட்டும்தான் அதை கொடுக்கணும், அது வரைக்கும் நல்லா பாத்துக்கணும்ன்ற மாதிரி அவங்க பெரிய பொண்ணுக்கு சொல்லியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் ஞாபகம் வருதுங்க. இப்ப சின்ன பொண்ணுக்கு இது இல்லையே, இப்படிப்பட்ட பொண்ணு இந்த சமூகத்துல வளரணுமான்ற மாதிரி கேவலமாலாம் நம்ம மதி யோசிக்கிறாங்க. அங்க அவங்களுடைய கௌரவம் அவங்களுடைய சாதிலாம் முன்னாடி வருதுங்க. நம்ம சாதியில இப்படி நம்ம ஒரு பொண்ணை வளர்த்தா நம்மளுக்கு தான் அசிங்கன்ற மாதிரிலாம் நினைச்சு அந்த இடத்துல தன்னோட பொண்ணை மலை உச்சியில இருந்து கீழே தள்ளியும் சாவடிக்கிறாங்க. அங்க எல்லாருமே துடிச்சு போக, ஆனா அது எல்லாமே இவங்களோட நினைப்பா மட்டும்தாங்க இருக்கு. அந்த இடத்துல இதை எல்லாம் காரணமா சொல்லி என்னோட பொண்ணை நான் இப்படி பண்ணிட்டேன்னா அதை விட ஒரு கேவலமான விஷயம் உலகத்துல வேற எதுவுமே இருக்காது. ஒருவேளை பெத்த பொண்ணையே கௌரவ கொலை பண்றதுதான் மானம்னு நினைச்சா அந்த மானம் என்னுடைய மசுருக்கு சமம்னு சொல்லிட்டு இந்த நடந்த விஷயம் இப்ப இவளுக்கு மலையா தெரிஞ்சாலும் நீ அந்த மலையும் தாண்டி ஆகாயத்துல பறக்கணும், அந்த அளவுக்கு நீ உயரணும், அதை பார்த்து இந்த சமூகத்துல இருக்கிற எல்லாருமே வாயடைஞ்சு போகணும், அப்படி என்னோட பொண்ணை வளர்த்து காமிப்பேன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க பொண்ணுக்கு உறுதுணையாவும் அப்பாவும் அம்மாவும் இருக்கிற மாதிரி இந்த கதையை முடிக்கிறாங்க. சோ நீங்க ரெண்டு கதைகளை கேட்டிருப்பீங்க. அந்த ரெண்டு கதைகள்ல உங்களுக்கு எந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.